அன்பிற்கினிய சாய்ராம் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி நகரம் மேலப்பாலம் அருகே அமைந்து வேண்டுவோர்க்கு வேண்டுமரம் அள்ளித்தரும் அருள்மிகு ஷீரடி ஸ்ரீ சாய்பாபா ஆலயத்திலிருந்து உங்களுக்கு ஒரு செய்தியை வழங்க இருக்கிறேன். ஓ நமது ஆலயத்தில் ஒவ்வொரு மாத பௌர்ணமி அன்றும் பகல் சரியாக ஒரு பதினோரு மணிக்கு துனி பூஜை நடைபெறுகிறது. இது பாபாவின் அறிவுறுத்தலின்படி எல்லா ஆலயங்களிலும் பாபாவினுடைய ஆலயங்களில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் நம்ம ஆலயத்தில் அந்த துணி பூஜையை நம்ம சிறப்பாக நடத்துகிறோம். இந்த துணி பூஜையினுடைய தத்துவம் என்ன அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு நம்ம ஒரு விளக்கத்தை சொல்லலாம். அதை எல்லாரும் பயன்பெற வேண்டும் என்பதற்காக இதை நாங்கள் கொடுக்குறோம். துணி பூஜை அப்படிங்கிறது அக்னி குண்டத்திற்கு ஆகுதி செய்கிறது. இப்போ எல்லா மற்ற மற்ற ஆலயங்கள்லேயோ அல்லது மற்ற சிறப்பு நாட்கள்லேயோ நம்ம ஹோமம் பண்ணுவோம். பிராமணர்களை வைத்து அந்தணர்களை வைத்து ஹோமம் செய்வோம். அதன் அடிப்படையில் பாபா வீற்றிருந்த காலத்தில் ஷீரடியில் அவர் என்ன பண்ணார்னா, தான் அமர்ந்திருப்பதற்கு முன்னாடி அக்னியை வளர்த்து அந்த அக்னியில் வந்து பஸ்பமாக்கப்பட்ட அந்த உதியை எல்லாருக்கும் மருந்தாக கொடுத்தார். அவர் எதற்காக இதை செய்கிறேன் என்கிறத விளக்கம் கேட்கிற பொழுது, வருகிற பக்தர்களுடைய தீவினைகள் கர்மாக்கள் இந்த அக்னியில் அழித்தொழிக்கப்படுகிறது, அதை தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னார். அந்த அக்னிக்கு ஆகுதியாக விரவு, அந்த விறகுகள், பசுஞ்சாண ராட்டி, அதை போன்ற மட்டை தேங்காய், அப்படி இந்த மூலிகை குச்சிகள், சமித்து கட்டு என்று சொல்லக்கூடிய இது எல்லாமே வந்து வர்ற பக்தர்கள்ட்ட எனக்கு விறகு வாங்குறதுக்கு தட்சணை கொடுங்கன்னு கேட்டார். அவங்க கொடுக்குற தட்சணையில் விறகு வாங்கி அதற்கு தேவையான விறகுகள் மா, ஆள், அரசு, அதே போல் வன்னி போன்ற சிறப்பான மரங்கள், வேம்பு, இந்த நம்ம எதெல்லாம் வந்து சிறப்பு வாய்ந்த மருத்துவ குணம் நிறைந்த அந்த சமித்து கட்டுகளை போட்டு அதில் எரிச்சார். நவதானியங்கள் இதெல்லாம் அதுக்கு ஆகுதியாக கொடுத்தாரு. தேவைப்படுகிற பொழுது அந்த உதியை எடுத்து வருகிற பக்தர்களுக்கு எல்லா நோய் நொடிகளையும் தீர்த்தார். அந்த அவர்கள்ட்ட வாங்குகிற பொழுதே அந்த சமித்து கட்டாகவோ அல்லது மற்ற தானிய பொருளாகவோ அந்த அக்னியில் ஆகுதி செய்வதற்கென்றே விரும்பி வாங்கினதை அதை நம்ம ஆகுதி செய்கிற பொழுது அக்னியில் விட்ட உடனே நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த கர்ம வினைகள் அந்த அக்னியில் பஸ்பமாயிடும் அப்படிங்கிறது அவர் சொன்னது. அதன்படி கண்டிப்பாக நடந்தது. எல்லோருக்கும் அந்த உதி வந்து மருந்தாக அமைந்தது. எவ்வளோ பெரிய வியாதிகளெல்லாம், அறிவியலால் கண்டுகொள்ள முடியாத வியாதிகளெல்லாம் அந்த அக்னியில் எரிக்கப்பட்டது.
நம்ம என்ன அப்படின்னா, நம்ம இறைவனுக்கு வந்து நம்ம கையையோ காலையோ வெட்டி கொடுக்க முடியாது. நம்ம கர்ம வினைகளை எதை வச்சு அழிக்கிறது? கர்மா கர்மா கர்மான்னு சொல்கிறவன் எதை வச்சு அழிக்கிறது? அதற்குத்தான் பாபா அந்த எளிய முறையை நம்ம எப்போதும் எப்பயாவது செய்யக்கூடிய அந்த பூஜை முறைகளில் அந்த அக்னிக்கு ஆகுதிங்கிறத நம்மளை உட்கார வச்சு அந்த நேரங்கள் செய்வாங்க. அது இப்போ நிறைய பொருட்செலவாகும். அதுக்கு சில ஆகம விதிகள் எல்லாம் இருக்கிறது. அதை பாபா ஆலயத்தில் என்ன பண்ணுறாரு, அக்னி குண்டம் என்று ஒன்றை ஏற்படுத்தி இன்றளவும் அவர் எந்த இடத்துல அந்த அக்னியை ஏற்படுத்தினாரோ அதே அக்னி இன்னும் எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. வர்ற பக்தர்கள் கொடுக்குற பசுஞ்சாண ராட்டி, மட்டை தேங்காய், அந்த வஸ்துக்கள் எல்லாமே அதில் போட்டுக்கிட்டே இருக்காங்க. தினமும் காலையில் நான்கு மணிக்குள்ளே அதை போட்டுருவாங்க. அது பொழுதுக்கும் அது எரியும். அதுலேருந்து வர உதியைத்தான் நமக்கு அந்த டஸ்ட்டை ஃபில்ட்ரு பண்ணி நமக்கு வந்து உதியாக ஒவ்வொரு பாக்கெட் கொடுக்குறாங்க. அருமருந்தாக இருக்குது அது. அதே போல் உலகம் முழுவதும் வியாபித்திருக்கக்கூடிய அந்த சாய்பாபா ஆலயத்தில் அந்த அக்னி குண்டம் என்று அந்த துனி என்று சொல்லக்கூடிய அந்த அக்னி எரியக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரம் எரிந்து கொண்டிருக்கக்கூடியது எங்கேயும் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. நமது ஆலயத்திலையும் மன்னார்குடி, தமிழ்நாடுடைய சிறப்பு வாய்ந்த மாவட்டமான திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி நகரத்தில் மேலப்பாலம் அருகே சொர்க்கபுரி என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிற பாபா ஆலயத்திலையும் அக்னி குண்டம் அதே போல் அமைக்கப்பட்டிருக்குது. அவருடைய அறிவுறுத்தலின் பேரில் அவருடைய எங்கே கை காட்டினாரோ அந்த இடத்துல அந்த இடத்துல தினமும் நம்ம இருபத்தி நான்கு மணி நேரமும் விறகு வைத்து அதற்கு தேவையான சமித்துக்களை வைத்து அந்த தீபம் எரிந்து கொண்டே இருக்கிறது, அக்னி எரிந்து கொண்டே இருக்கிறது. அதில் மாதம் ஒரு முறை அந்த பௌர்ணமி நாளில் பகல் பொழுதில் சரியாக பதினோரு மணிக்கெல்லாம் தொடர்ந்து நாம் அந்த அக்னிக்கு ஆகுதி செய்கிறோம். ஒரு பூஜை முறை மாதிரி செய்து இது ஆகம விதிகளுக்கு அப்பாற்பட்டு நம்ம செய்கிறோம், நாமளே செய்கிறோம். அதனால் அதில் வந்து சமித்து கட்டுகள், அதே போல் நவதானியங்கள், அந்த நம்ம நூற்றி எட்டு ஹோம திரவியங்கள், நெய், கற்கண்டு, திராட்சை, ஏலக்காய் என்கிற அந்த அற்புதமான அந்த பொருள்களை எல்லாம் ஆகுதி பண்ணி, பழ வகைகள், தேங்காய், அந்த நம்ம எப்படி நம்ம இதில் ஹோமத்துக்கு ஆகுதி செய்கிறோமோ அதே போல் அந்த பூர்ணாகுதி தத்துவத்தில் அதை ஆகுதி செய்து வழிபாடு செய்கிறோம். அந்த வழிபாட்டுக்கு யாரெல்லாம் கலந்துக்கணுமோ அவங்க அவசியம் அதில் பயன்பெற வேண்டும் என்பதற்காக இந்த தகவலை நாங்கள் சொல்கிறோம். அதனால் இந்த மாதம் ஒரு முறை நடக்கக்கூடிய அந்த சிறப்பு அந்த அக்னி பூஜையில், அந்த துணி பூஜையில் நீங்கள் கலந்துக்கிட்டு உங்களால் ஒரு ரெண்டு ரூபாய்க்கோ அஞ்சு ரூபாய்க்கோ வாங்கக்கூடிய பசுஞ்சான ராட்டியோ அல்லது எளிதில் கிடைக்கக்கூடிய அந்த காய்ந்து போன மட்டை தேங்காயையோ அல்லது கடைகள் வாங்கி சேகரிக்கக்கூடிய அந்த நூற்றி எட்டு ஹோம திரவியங்களோ, நெய்யோ, நவதானியங்களோ, சமித்து கட்டோ, அந்த ஆலங்குச்சி, அரசங்குச்சி, வன்னிக்குச்சி போன்ற மாங்குச்சி போன்ற அந்த சிறப்பு வாய்ந்த அந்த சமித்துக்களை சேகரித்து கொண்டு வந்து கொடுக்க முடிந்தாலும் அல்லது உங்களுக்கு இடத்துல வீட்டில் இருந்தாலும் அதை கொண்டுட்டு வந்து நீங்கள் அதை சுமந்து வந்து அல்லது எடுத்து வந்து உங்கள் முயற்சியில் அதை எடுத்துகிட்டு வந்து அவசியம் அதை தொட்டு அந்த அக்னி எரிகிற ஜுவாலைகளை நீங்கள் ஆகுதி பண்ணுற பொழுது உங்கள் கையாலே கைப்பட ஆகுதி பண்ணலாம். நம்ம கர்மா கண்டிப்பாக அழித்தொழிக்கப்படும். அதுதான் ஒரு அற்புதமான தத்துவம் பாபாவினுடைய ஆலயங்களில். இதை ரொம்ப புரிஞ்சுங்க. எந்த கோயிலில் நம்ம போய் பரிகாரம் பண்ணாலும் நாம் எந்த பொருளோ ஒரு பொருள் கொடுத்துட்டு தான் ஒன்றை எடுக்க முடியும். தான் இயற்கை பிரபஞ்சத்தினுடைய விதி.
புரியுதா? அதனால் நாம் வந்து எதுவும் எளிதில் கிடைச்சிடாது. நாம் ஒரு உயிரை நமக்கு வேண்டும் என்று கேட்டால் இன்னொரு உயிரை தானமாக கொடுக்கணுங்கிறோம். அதுதான் இயற்கை விதி. இறைவனாலே அது கொடுக்க முடியாது. நமக்கு எதையும் எடுக்காமல் கொடுக்க முடியாதுங்கிறது இயற்கை விதி. இயற்கை விதியை இறைவனை மிஞ்ச முடியாது. ஏன்னா அவன்தான் விதியை படைத்திருக்கிறான். விதியை அவனால் மிஞ்ச முடியாது. அதுக்கு தான் சில தந்திரங்கள், சில மந்திரங்கள், சில பிரயோஜனங்கள் எல்லாம் நம்ம வந்து அந்த பிரயோகங்கள் அப்படிங்கிறது அந்த பிரயோகத்தை நமக்கு சொல்லி கொடுத்து அந்த தத்துவார்த்தமாக நம்ம அதை செய்யணும்னு ஒவ்வொரு இடத்துலையும் இறை தத்துவம் தோன்றி நமக்கு வெளிப்படுத்துது. அதனால் நீங்கள் நமக்கு செய்யக்கூடிய கர்மத்தை ஒழிக்கணும்னா நம்மள்கிட்ட இருக்கிற அந்த பிணிகளை, நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்மாவில் ஏற்பட்ட அந்த விஷயங்களை, அல்லது இப்போ ஏற்படுற சிலக்கூடிய அந்த கெடுதல்களை, நாம் நம்மளை அறிஞ்சோ அறியாமலோ செய்யக்கூடிய தவறுகளுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஆகுதியை அந்த தீயில இட்டு நாம் கொளுத்தி, பஞ்சபூதங்களில் ஒன்று தீ, அக்னி. அந்த அக்னியில் இட்டு நம்ம கொளுத்துற பொழுது நம்மளுடைய விதிப்பயன்கள் கெடுபலன்களாக இருக்கிற பட்சத்தில் அது அழித்தொழிக்கப்பட்டு மேலும் மேலும் நற்பேறுகள் நற்பலன்கள் நமக்கு கிடைக்கிறது. இது நம்பிக்கையோட, நீங்கள் பூரணத்துவம் வாய்ந்த நம்பிக்கையோட இந்த வழிபாட்டை செய்து வருகிற பொழுது கண்டிப்பாக நமக்கு அதிசீக்கிரத்தில் நம்மள்கிட்ட இருக்கிற அந்த அழுக்கு மூட்டைகள், அந்த கர்ம, அந்த குப்பைகள் எல்லாம் போயிடும். நாம் வந்து புனிதப்படுவோம், நம் சிந்தனை புனிதப்படும், நம் செயல் புனிதப்படும். அதனால் நமக்கு வந்து செம்மையான பொருளாதாரம் மேன் மேலோங்கும். வாழ்க்கையில் அடுத்தடுத்த அடி எடுத்து வைக்கிற பொழுது தெளிவாகவும் தெள்ள தெளிவாகவும் எளிமையாகவும் நமது வாழ்க்கை இலகுவாக இந்த வாழ்க்கை பாதையை, இந்த வாழ்க்கை எனும் கடலை கடப்பதற்கு இறைவனுடைய இந்த வழிகாட்டுதலை, இறைவனை ஒரு படகாக வைத்து ஒரு குருவாக தெய்வமாக பாபாவை நாம் வணங்க வேண்டும். அந்த அவர் அறிவுறுத்த அந்த எளிமையான வழியில் நாம் எளிமையான வழியில் வலிமையான காரியத்தை செய்யக்கூடியவர் தான் பாபா. அதில் அந்த வழிபாட்டு முறைகளில் ஒன்று தான் இந்த அக்னி பூஜை, இந்த துனி பூஜை. அவசியம் வாய்ப்பு இருக்கிற அன்பர்கள், பக்தகோடி மெய்யன்பர்கள், பாபாவினுடைய ஒரு தீவிர நம்பிக்கை வைத்து வழிபடக்கூடியவர்கள் அவசியம் நீங்கள் கலந்து கொண்டு இந்த மாதா மாதம் நடக்கக்கூடிய அந்த அக்னி பூஜையில் உங்களுடைய கர்ம வினைகளை அழித்தொழித்து வாழ்க்கையில் பொருளாதாரம், சுபிட்சம், ஆனந்தம், ஆரோக்கியம், செல்வ செழிப்பு, மன சங்கடமில்லாத வாழ்க்கை, சுற்றமும் நட்பும் சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு இனிமையான வாழ்க்கையை நாம் பெறணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அதை அறிந்து கொண்டு ஆத்மார்த்தமாக இந்த துனி பூஜையில் கலந்து கொண்டு நீங்கள் பயன்பெற வேண்டும் என்று அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம். அனைவரும் வாங்க, இந்த அக்னி பூஜையில் கலந்துக்குவோம், இந்த துனி பூஜையில் கலந்துகொள்வோம். நம்மளுடைய கர்ம வினைகளையும் கெடுபலன்களையும் அழித்தொழிப்போம். அந்த அக்னிக்கு ஆகுதியாக செய்து பாபாவை சாட்சியாக வைத்து அக்னிக்கு ஆகுதி செய்து சிறப்படைவோம், மென்மேலும் சிறப்படைவோம் என்று உங்களுக்காக நான் மேலும் பிரார்த்திக்கிறேன். எல்லாருக்காகவும் இந்த உலகம் சேமமாகவும் அமைதியாகவும் ஆரோக்கியமாகவும் எந்த முரண்பாடு இல்லாமல் நோய் நொடி இல்லாத சந்தோஷமான இந்த ஜீவிதம் நமக்கு கடந்து செல்ல வேண்டும். நாம் இதை கடக்க வேண்டும் என்று அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். நீ அனைவரும் வாருங்கள், இணைந்து அந்த துனி பூஜையை ஒவ்வொரு மாதமும் சிறப்புடச் செய்வோம். ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம். வணக்கம், நன்றி, சாய்ராம்.